மகாகால பைரவ சங்கல்பம். சாகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்ர கடாட்சம் குடுச்சலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜனாகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் வியாபாராகர்ஷ்ணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லை தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர நாடி வந்த காரியங்களெல்லாம் சுபிட்சமாக சித்தித்திட நீங்கள் நாடி வந்த காரியங்களெல்லாம் சுபிட்சமாக சித்தித்திட நோய் நொடிகளெல்லாம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய சர்வ செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க செய்வினைகளெல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல லக்ஷ்மி குபேர கடாட்சம் சித்தித்திட மனை கட்டிட மனை வாங்கிட சர்வதோஷங்கள் தீர குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்திட கணவன் மனை உறவு பலப்பட அண்ணன் தம்பி உறவு பலப்பட குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்திட இஷ்டகாரியங்கள் எல்லாம் சித்தித்திட குடிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவ ஓம பூஜாபலம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குடிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவரின் மகா பூர்ணாகுதி வரப்பிரசாத சித்தி இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ புடிங்க அப்படியே. ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆதிசங்கராய மூலசங்கராய குருச்சிலிங்கேஸ்வராய ஓம் நம சிவாய நமக. குருச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவ பூஜா பலம் சித்தி இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. சங்கரம் சதாசிவம் ஓம் நம சிவாய நமக. சங்கரம் சதாசிவம் ஓம் நம சிவாய நமக. சங்கரம் சதாசிவம் ஓம் நம சிவாய நமக. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. கொடுச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவரின் சர்வ பூஜா பலம். நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானவ சிவாய மானம் சிவாய மானவ சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வானவ சிவாய வானம் சிவாய வானவ சிவாய.
ஓம் யா நம சிவாய, யா நம சிவாய, யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். கால பைரவருக்கு, மகா கால பைரவ பூஜைக்கு, மகா கால பைரவருக்கு, பைரவிக்கு, லிங்கேஸ்வர சுவாமிக்கு, லிங்கேஸ்வரிக்கு, நவக்கிரகங்களுக்கு, அட்டதிக்பாலகருக்கு, மும்மூர்த்திகளுக்கு, முத்தேவியருக்கு, சர்வ குல குல தெய்வங்களுக்கு, சர்வ குல குல பித்ருகளுக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரிக்கு அரோகரா, அரோகரா. கால பைரவனுக்கு, மகாயோகிக்கு, மகா கால பைரவ பூஜைக்கு, தேய்பிறை அட்டமி கால பைரவ பூஜைக்கு அரோகரா, அரோகரா. நிர்வாணலிங்கேஸ்வரனுக்கு, நிர்மலலிங்கேஸ்வரனுக்கு, அகோரிக்கு, இக்குல அகோரிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. யாரு? ஆயிடுச்சு, அது எடுக்கணும்.
பழம் இல்லாதவங்க வாங்கிக்கோங்க. சாமி.